ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் கும்பராசிக்கு அப்படிங்கிறத ஏன் இன்னும் கும்பராசிக்கு விடிவு காலம் வரவில்லை? ஏழரை சனியின் ஜென்ம சனி இப்போ முடிந்து விட்டது. மார்ச் முப்பதிலே விலகி அவர் மீனராசிக்கு போய்விட்டார். அப்போ சனி முடிந்து இன்னும் இரண்டு மாதங்களாயும் இன்னும் ஜென்மச்சனி நடக்கிற மாதிரியே ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய முன்னேற்றம் இல்லை என்று ஒரு கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் ஒரு வேதனை இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, மதிப்புக்கு மரியாதைக்குடைய கும்பராசி அன்பர்களே, ஜென்மச்சனி முடிந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலம் இருக்கிறது. ஏன்னா அவர் இன்னும் புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து விலகி, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து விலகி அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு ஜூலை கடைசி வரைக்கும் ஆகும். இன்னும் ஒரு மாத காலம் இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும்போது தான் முழுமையாக ஜென்மச்சனி புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கும்பராசிக்கு முடிந்து விட்டது என்பதை உறுதிப்படுத்த முடியும். அப்போ நான் ரெண்டு மாதம் முடிந்து விட்டது ஜென்மச்சனி, இன்னும் அந்த ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் இல்லை, அப்படியே தான் போயிட்டுருக்குது வாழ்க்கை அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பூரட்டாதி நட்சத்திரத்தை உடைய கும்பராசி அன்பர்களை இன்னும் சற்று ஒரு மாத காலம் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் வருகிற காலங்களில் உங்களுக்கு அமையப்போகுது. குருபெயர்ச்சி நடந்து விட்டது. குருபெயர்ச்சி நடந்து இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. குருபெயர்ச்சி நாற்பத்தஞ்சு நாட்கள் ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன்களை செய்ய ஆரம்பிப்பார். நல்ல பலன்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடன் நெருக்கடிகள் அடைந்து இப்போ தான் அதிலிருந்து விடுபட்டு இருக்கிறோம். குடும்ப சண்டைகள் எல்லாம் நிவர்த்தியாகி இப்போ குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்தெல்லாம் ஒற்றுமை, இடம் பிரச்சனை வழக்கு பிரச்சனை எல்லாமே சாதகமாக மனதுக்கு இன்பமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இன்னும் சனி பகவான் பயணமாய் கொண்டிருக்கிறார். நாலாம் பாகம். அப்போ கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் மூன்று நாலாம் பாகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னும் ஜென்மச்சனி விடுதலை ஆகவில்லை என்று தான் சொல்லணும்.
அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஜூலை கடைசி வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போய்விடுவார். முழுமையான ஜென்மச்சனி விலகிவிட்டது என்று புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிம்மதி அடையலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். படிப்படியாக குருவும் நல்ல நிலைமையில் இருக்கிறனால ஐந்தாம் இடத்துடைய குரு பகவான் நல்ல உங்களுக்கு பாக்கியத்தையும் அருளையும் பொன் பொருளையும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் தர காத்திருக்கிறார். படிப்படியாக ஜூலை கடந்தவுடனே எல்லா நிகழ்ச்சிகளும் மனதில் ஏற்பட்ட துன்பங்களுக்கு சரியான நிவாரணம் உங்களுக்கு வருகிற காலத்தில் கிடைக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அஞ்சு வருஷம் பொறுமையாக உட்காந்துட்டேன், இனிமேல் ஒன்றும் பெரிய இந்த ஒரு மாதத்தில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், உங்களால் முடியும். ஜூலைத்தில் ஜூலை மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்ல காலம், அருமையான காலம், எல்லா துன்பங்களுக்கும் முழுமையான விடை பெறக்கூடிய காலமாக அமைகிறது. கும்பராசி நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.